சேதமடைந்த சாலையை சரி செய்யாமல் தனியார் நபருக்கு சாதகமாக சாலை வேலைகள் நடத்தி வருவதற்கு எதிராக எதிர்ப்புடன் பொதுமக்கள் முன்வந்துள்ளனர். காந்தலூர் கிராம பஞ்சாயத்தில் மிஷன் வயல் முதல் கட்டியநாடு வரையுள்ள பகுதிதான் முழுமையாக சேதமடைந்துள்ளது.
வருடங்களாக சேதமடைந்து கிடக்கக்கூடிய சாலையில் இந்த பொருளாதார வருடத்தில் ஆவது சாலை வேலைகள் நடத்த வேண்டும் என்றும் எதிர்பார்த்தாலும் அது நடக்கவில்லை. ஆனால் அருகில் உள்ள ஒரு வீட்டிற்கு மட்டும் செல்லக்கூடிய சாலையை கான்கிரீட் சாலை அமைத்து கொடுப்பதில் பொதுமக்கள் எதிர்ப்புடன் முன்வந்துள்ளனர். காந்தலூர் பஞ்சாயத்தில் மிஷன் வயல் முதல் கட்டியநாடு வரையுள்ள 1.5 கிலோமீட்டர் சாலை தான் சேதமடைந்து கிடப்பது. இங்கு 50 குடும்பங்கள் வசிக்கின்றன. இந்த சாலையில் பல இடங்களிலும் சேதமடைந்து மிக மோசமாகத்தான் கிடப்பது. இந்த பொருளாதார வருடத்தில் சாலை வேலைகள் நடத்த வேண்டும் என்று அறிவித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் இந்த பொருளாதார வருடம் நிறைவடையும் போதும் வேலைகள் நடத்த வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு தற்பொழுது மங்கிய நிலையில்தான் அருகில் உள்ள ஒரு வீட்டிற்கு மட்டும் கான்கிரீட் சாலைகள் அமைத்துக் கொடுப்பது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி வருகிறது. அருகில் வசிக்கக்கூடிய இந்த குடும்பம் ஜெனரல் பிரிவில் உட்பட்டவர்கள். ஆனால் எஸ்டி பண்டை பயன்படுத்தி 2.5 லட்சம் ரூபாய் அனுமதிக்கப்பட்ட சாலை அமைப்பதாகத்தான் குற்றச்சாட்டு. தனிநபருக்காக பஞ்சாயத்து அங்கத்தினர் இதுபோன்ற சாலையை கட்டிக் கொடுப்பதாகத்தான் பொதுமக்கள் தெரிவிப்பது. இதற்கு எதிராக கடுமையான போராட்டங்கள் நடத்தப்படும் என்றும் தெரிவித்துள்ளனர்.
நீங்க இதுல பாத்தீங்களா இல்லையா? ஒத்த வீடு தான் இருக்கு. எஸ்டினா அந்த பக்கம் ரோடு இருக்கு, அதுல எல்லாரும் போய்க்கிருவாங்க. இதுல யாருக்கும் போக வேண்டிய அவசியமே இல்ல. யார் யாரு இப்போ வந்து இங்க சொன்னாங்களோ அவங்க எல்லாம் இங்க வந்திருக்கணும். எங்களுக்கு இந்த ரோடு, நாங்க இந்த ரோட போட விட மாட்டோம்னா நாங்க எத்தனை வீடு அங்க இருக்கிறோம்.
நாங்களும் போட விட மாட்டோம். எங்களுக்கு ரோடு வேணும்.
நீங்க அந்த ரோட பாத்தீங்களா இல்லையா?
எங்களுக்கும் எங்க ரோடெல்லாம் ரொம்ப மோசமா இருக்குது.
அந்த ரோட பாத்துட்டு எல்லாரும் யார் யாரு வந்தாங்களோ எல்லாரும், நாங்களும் உரிமை உள்ளவங்க தான், நாங்களும் ஓட்டு போட்டிருக்கோம்.
ஆமா ஆமா.
இந்த ரோடு ஒத்த வீட்டுக்கு போடுறாங்க, அப்ப எல்லார் வீட்டுக்கும் தனித்தனி ரோடு போட்டு கொடுங்க.
அப்ப நாங்களும் எங்களுக்கு ரோடு வந்து ரோடு போடக்கூடாது.
எல்லாருக்கும் கட்டி நாடு ஃபுல்லா எத்தனை வீடு இருக்கோ அத்தனை வீட்டுக்கு நீங்க தனித்தனி ரோடு போட்டு கொடுங்க.
போட்டா எல்லாத்துக்கும் போட்டு கொடுக்கணும்.
அது கழிஞ்சு இந்த ரோட போடுங்க.
ஒரு குடி தண்ணியெல்லாம்
பார்த்தீங்கன்னா நடந்து வர முடியல. ஓடை கடந்து தான் வரணும். தண்ணி வந்துச்சுன்னா அங்கேருந்து நடந்து வர முடியல. இங்கே ரோடு போடுங்க.
இல்ல இப்போ வரட்டும், நாளைக்கு எதுக்கு நிக்கிறோம்?
இங்கே ஒத்த வீடுக்கு இங்கே ரோடு போடுறாங்க.
இப்போ
போட்டா அங்க
எங்களுக்கு ரோடு
வரட்டும்.
போடணும்.
போடணும்.
அவர் கேட்டார்ல, உனக்கு மட்டும்தான் பிரச்சனை.
இல்லாட்டி நாங்கள் இங்கே போட விட மாட்டோம் ரோடையே.
சேதமடைந்த சாலை வழியாக வாகனங்களை கொண்டு செல்ல இயலாத நிலையிலும் வீட்டிற்கு அருகில் வரை வாகனங்கள் கொண்டு செல்ல முடியாத நிலையிலும் பல துயரங்களை தான் இங்குள்ளவர்கள் அனுபவித்து வருவது. அவசர காலங்களில் ஆம்புலன்ஸ் உட்பட உள்ளவைகள் இதன் வழியாக கொண்டு செல்ல இயலாத நிலையும் தொடர்கிறது.
ஒரு 50 குடும்பம் இருக்கும். எஸ்சி காலனி தான் இது. இந்த காலனியை தான் வந்து 9வது வார்டில் எஸ்சி காலனின்னு சொல்கிறது. இந்த ஊரில் வர எல்லா அனுகூலத்தையும் வேறு இடத்துல கொண்டு போய் மாற்றிடுறாங்க மெம்பர் மாதிரி. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒரு 2 நாளைக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனியாக ஒரே ஒரு சிங்கிள் வீடு தான் இருக்குது. அவங்க ஜெனரல். அவங்க வீட்டுக்கு 200 மீட்டர் காங்கிரீட் ரோடு அனுமதிச்சு இப்போ மெட்டீரியல் இறக்கியிருக்காங்க. இங்கே இருந்து இந்த ரோட்டில் இந்த ஒரு ஏற்றத்தில் எப்போ பார்த்தாலும் மழை பெஞ்சால் ஃபுல் தண்ணி இந்த ரோட்டில் தான் வருது. அப்போ இங்கேருந்து ஒரு 500 மீட்டர் எங்களுக்கு போட்டு கொடுத்தா எங்களுக்கு அந்த அளவுக்கு ஹெல்ப்பாக இருக்கும்ல. போன வாரத்தில் எங்கள் ரிலேட்டிவ்ல ஒருத்தவங்க இறந்துட்டாங்க. ஆம்புலன்ஸ் கோட்டயத்துலேருந்து வந்துட்டு அந்த டிரைவர் மேலே கொண்டு போக மாட்டேன்ட்டாங்க. பின்ன அந்த பாடியை நாங்கள் நைட்டு 12 மணிக்கு நாங்கள் செமந்துட்டு அந்த வண்டியை தள்ளி தான் கொண்டு போகிறோம்.
அங்கன்வாடி பிள்ளைகள்லாம் இருக்குது. எல்லாம் போய் நடந்து போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க ஒழிய வேறு எந்த இதுவும் இல்லை. அன்னைக்கெல்லாம் இந்த வேறு யார் மலர்க்குள்ள மகா அன்னைக்கெல்லாம் கீழே விழுந்து மூஞ்சி முகம்லாம் எல்லாம் கீழே வளைச்சி இழுத்துட்டு வந்துச்சு. ரோடு சரியில்லை கேட்டால்.
பூரா கல் அம்பிட்டு மழை தண்ணி மொத்தம் கீழே ரோட்டில் மெட்டில் தான் வருது. வேணா நாங்கள் போய் சொன்னால் நீங்கள் நேரடியாக போய் பார்த்துட்டு வாங்க. வண்டியெல்லாம் ஒரு ஆட்டோலாம் அந்த ஏரியாவுக்கு போச்சுன்னா மட்டும் வரவே மாட்டாங்க. அங்கே கேட்டால் எங்களுக்கு ரோடு சரியில்லை, இதோட நிறுத்திடுவாங்க. நாங்கள் சாதனம்லாம் மேலே வரைக்கும் நாங்கள் செமக்க தான் செய்யணும்.
6-7 குடும்பம் இருக்கோம் நாங்கள்.
2 10 நாள் இருக்கும் வந்து இந்த ரோட்டுக்கு தான் வந்து அளந்துட்டு போனாங்க.
எங்களுக்கு வந்து குடிதண்ணி கிடையாது, நடபாதை கிடையாது. நாங்களும் இத்தனை வருஷமா ஓட்டு போடுறோமே, அப்போ நாங்கள் எங்கள் ஓட்டு போடுறது மட்டும் எங்களுக்கு செல்லுமா? எங்களுக்கு இப்போ 6-7 குடும்பம் இருக்கும். குடி தண்ணியே கிடையாது, குடி தண்ணியும் கிடையாது, எங்களுக்கு நடபாதையும் கிடையாது. இந்த பாருங்க கீழே விழுந்து கையை ஒடிச்சு வச்சுருக்கான். பாவம், அவெல்லாம் ஆம்பளையா இல்லாதவ, பிள்ளை குட்டி யாருமே இல்லாத பையமெல்லாம் தூரத்தில் மாங்குளத்தில் இருக்காங்க.
உடனடியாக சாலையை சீரமைக்க தேவையான நடவடிக்கை வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. News bureau, Maraiyur.